முதலில் தலைப்புச் செய்தி. யாழில் 200 மில்லியன் ரூபா செலவில் அமைந்த விசேட பொருளாதார மத்திய நிலையம் ஆடு மாடுகளுக்கு வழங்கப்பட்டதா? இனி விரிவான செய்தி. யாழ்ப்பாணம் தென்மராட்சி மட்டுவில் பகுதியில் அமைந்த விசேட பொருளாதார மத்திய நிலையமே இதுவாகும். விவசாயிகள் தமது உற்பத்திகளை தகுந்த விலையில் விற்பனை செய்வதற்கும் நுகர்வோர் குறைந்த விலையில் மரக்கறிகள் பழங்களை கொள்வனவு செய்வதற்குமான வசதிகளை உருவாக்கும் நோக்கில் 200 மில்லியன் ரூபா செலவில் அமைக்கப்பட்ட இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் திகதி முன்னாள் பிரதமர் மகிந்த ராஜபக்ச அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இவ்வாறிருக்க குறித்த கட்டடம் அமைக்கப்பட்டு தற்போது 3 வருடங்களை அண்மிக்கும் நிலையிலும் மக்களுக்கு எந்தவித பயனுமற்ற நிலையில் காணப்படும் அதேவேளை ஆடுகள், மாடுகள், நாய்கள், புறாக்கள் போன்ற விலங்குகள், பறவைகளின் இருப்பிடமாகவே இன்று வரை உள்ளது. அது மட்டுமன்றி கட்டடத்தில் பொருத்தப்பட்ட ஜன்னல்கள் மற்றும் இரும்பு பொருட்களும் துருப்பிடித்த நிலையில் காணப்படுகின்றன.
மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் பரந்த இடவசதிகளை கொண்டு விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் நன்மை பயக்கக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டு இன்று வரை இயங்காத நிலையிலுள்ள இந்த விசேட பொருளாதார மத்திய நிலையத்தை தற்போதைய அனுர அரசு இயங்க வைக்காதா என்ற கேள்வியுடன் கூடிய ஆதங்கத்தை மக்கள் வெளிப்படுத்தியுள்ளதுடன் கோரிக்கையும் விடுத்துள்ளனர்.
யாழ் மாவட்டத்தில் தென்மராட்சி பிரதேசம் மட்டுவிலைச் சேர்ந்த இடத்தில் விவசாய பொருளாதார மத்திய நிலையம் ஒன்று அமைவிடமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. 2022ஆம் ஆண்டு இது அமைக்கப்பட்டிருக்கு. மேல பல லட்சம் மில்லியன் நிதி, 200 மில்லியன் நிதி என்றால் உண்மையில ஒரு பெரிய ஒரு தொகையான நிதி என்ன, அந்த நிதியை இதுக்குள்ள செலவழித்திருக்கிறோம். ஒரு பிரயோசனமற்று போய் இப்போ இன்றைக்கு இருக்கிறது. ஆமால ஆடு மாடுகள் கோழிகள் அந்த மாதிரி புறாக்கள் எல்லாம் குடிகொண்ட பெரிய கூட்டமாக அதெல்லாம் இங்கே இருக்கிறோம். மக்கள் கூட்டத்தையே காண இல்லை. விவசாயம் என்ற என்ன அடிப்படையில் துவங்கினது இன்றைக்கு வேற வேற விலங்குகள் வாழக்கூடிய ஒரு இடமாக கணிக்கக்கூடியதாக இருக்குது. ஏனென்று சொன்னால் பாருங்க, இந்த கரண்ட் இந்த ஊருக்குள்ள எல்லாம் எத்தனை இடத்துல கரண்ட் இல்லாமல் இருக்கு. இங்கே இதுக்கண்டு இது ஒரு தனியார் ஒரு டிரான்ஸ்ஃபார்மரும் ஒரு மின்சார சேவை அண்டு அண்டு இருக்கு. இதுக்கெல்லாம் கணக்கெல்லாம் என்ன மாதிரி போகிறது நிதிகள் உண்மையில ஒரு பிரயோஜனம் படணும். ரெண்டாவது ஒரு பிரயோஜனம் இருந்தால் அதை எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள். இதில் உள்ள அரசியல்வாதிகளோ அரச உத்தியோகத்தர் இது சம்பந்தப்பட்ட துறையில உள்ள அத்தனை பேரும் இதற்காக கருத்தில் எடுத்து இயங்க பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இல்லாட்டி அதுக்காக மறு வழியொன்றை தேட வேணும். என்ன செய்தா என்ன வருமென்று தேடி அதை இனங்காண வேண்டிய ஒரு சூழ்நிலையில கட்டாயம் இருக்குது. ஏன்னு சொன்னால் பிரயோசனம் இல்லாத ஒரு இதை வச்சு நாங்கள் இயக்கக்கூடாது. இந்த இது உண்மையில ஒரு குடிசனம் உள்ள இடத்துல இல்லை ஒரு கிராமப்புறங்கள்ல இதை செய்திருந்தால் உண்மையில அது ஏதோ ஒரு வழிக்கு இது தவறுனா வேற ஒரு துறைக்காவது பிரயோஜனப்படும். இது சுடலையும் கடல் நீர் ஏரியான இடத்துல இதை வச்சிருக்கிறோம். முதல்ல மக்களுக்கு போக்குவரத்துக்கே இது ஒரு பிரச்சனையான இடம். என்ன இதை அந்த நேரம் முதல்ல உணராமல் காசை போட்டு இவ்வளோ மினக்கட்டதிலே ஒரு பிரயோசனம் இல்லாத ஒரு நடவடிக்கையாக இருக்குது. இதை அறிந்த அளவில் நாங்கள் பார்த்த அளவில் உண்மையில இது விவசாயத்துக்குன்றது முன்னுரிமை கொடுத்திருக்கு ஆகணும் எல்லாரும், அது நல்ல விஷயம். ஆனால் அந்த இடத்துல அது இயங்கவில்லை. இயங்க இல்லைன்னா விவசாயமும் இல்லை என்னென்று தெரியாம இருக்கு, என்ன நடக்கன்றே தெரியாது. பாருங்க, ரோட்ல பார்த்தா நாய் நிற்கிது, அது வாசலுக்கு போனால் பின்னுக்கு மாடு நிற்கிது. இதில் எல்லாரும் பார்க்காம கேட்காம இருந்தால் உண்மையில எங்கண்ட இடங்கள்ல உள்ள நிதிகள் எல்லாம் வீணாக தேடு வரட்டு போய் கிடக்குது, கரளறி கொண்டு இருக்குது. காசு போட்டு நாங்கள் ஒரு இதை செய்து அதை பாவி காட்டி அது கரளறி போனால் அது என்ன யார் இதுக்கு கணக்கு காட்டுவது? அப்போ நாங்கள் உண்மையில இந்த அரசாங்கம் உண்மையில நல்ல செயல்பாடுகளை செய்து கொண்டு வருதுன்ற நாங்களும் சில இதுகளில் பார்த்துக்கிறோம். அதே எப்படிக்குள்ள இதையும் ஒருக்கா நல்ல செயல்பாடாக இதை மாற்று வழியோ அல்ல மறு வழியோ ஏதோ ஒன்றை செய்யக்கூடிய ஒரு இதுக்கு இந்த அரசாங்கம் முன்னெடுக்க வேணும் என்று மேலே இந்த எங்கள் யாழ் மாவட்ட அரசு அதிகாரிகளை நான் விரயமாகவும் ஒரு தாழ்மையாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
யாழ் மாவட்டத்துக்கான பொருளாதார மத்திய நிலையம் வந்து இந்த வாதரவக்கைக்கும் மட்டுவிலுக்கும் இடையில கட்டியிருக்கிறோம். அது நீண்ட காலமாக பல மில்லியன் செலவில் செய்திருக்கிறோம். ஆனால் அது ஒரு பிரியோசனம் இல்லாமல் இவ்வளோ ஒரு முதலீடு செய்து ஒரு பிரியோசனம் இல்லாமல் இருக்கிற மாதிரி தெரியுது. இதை வந்து இப்போ உள்ள அரசாங்கத்துக்கு இதை தெரியப்படுத்தி நேரடியாக வந்து பார்த்து ஏதாவது செய்யக்கூடிய மாதிரி ஒழுங்கு செய்ய வேணும். ஏண்டா இது வந்து ஒரு பார்க்க பெரிய பாருங்க, முன்னுக்கெல்லாம் புல்லுகள் முளைச்சி ஒரு பெரிய ஒரு நிறுவனமயப்படுத்த வேண்டிய இடம். என்ன வலிகாமம் இந்த சைட்டெல்லாம் தென்மராட்சி முழு உற்பத்தியும் இங்கே வந்து போகிற மாதிரி தான் கதை. ஆனால் இது கட்டடம் சும்மா ஆடு மாடு கிடக்கு. இப்போ உள்ள அரசாங்கம் வந்து பல பரந்தன் தொழிற்சாலை அப்படி கைவிட்ட இடங்கள் கேகேஎஸ் எல்லாம் இயக்கிற மாதிரி சொல்லினோம். அப்போ அவையல் வந்து நேரடியாக இதை பார்த்துனோம்னு சொன்னால் இயக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டாயம் ஒரு முக்கியமான தேவை. ரெண்டாவது தனியார் வந்து தந்தந்த பாட்டில் சாமான கொள்வனவு செய்கிறாங்க. இப்ப இப்படி ஒரு இடத்தை வந்து கொள்வனவு செய்து ஒரு இடத்துல சந்தைக்கு போய்க்க அது எல்லாருக்கும் நாட்டுக்கும் பிரயோசனம், விவசாயிகளுக்கும் பிரயோசனமாக இருக்கும். கண்டிப்பாக இதுக்கு வந்து பிரதேச செயலகமோ இல்லை கச்சேரியோ அதிகாரிகள் மட்டத்தில் வந்து பார்த்து உடனே நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்லி கேட்குறோம்.
யாழ் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் தென்மராட்சி பிரதேசத்தில் எங்களுக்கு ஒரு அமைப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லியாக்க நாங்கள் விவசாயக்காரருக்கெல்லாம் ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். அப்போ இது இப்போ மஹிந்த அரசாங்கத்தால் வந்து இதுவரை காட்டி திறந்து விட்டு இது ஒரு பயனும் இல்லை. இப்போ சும்மா தற்போதைக்கு ஒரு இதாக பொழுதுபோக்கு மாதிரி இருக்குது. இதை வந்து விவசாயக்காரர் வந்து எல்லாம் உற்பத்தி செய்து வழங்குமாறு நாங்கள் இதை வந்து இப்போ அரசாங்கம் செய்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வோம்.